Vairanenjam, Vairanenjam.
அம்மா அம்மா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னடி கண்டுபிடிச்சிட்ட?
அந்த மகாலட்சுமி டிரைவர் இருக்கால்ல, அவ சாதாரண ஆளு இல்ல, பெரிய ஆளு. கையில செல்லு போனெல்லாம் வச்சிருக்கா.
இது ஒரு சாதாரண விஷயம். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் தான் செல்போன் இருக்கு.
சாதாரண செல்லு போன் இல்லம்மா, விலை ஜாஸ்தியானது. அம்மா, அத யார் வாங்கி கொடுத்திருப்பாங்க? நம்ம ஐயாவா தானே இருக்கோம். அம்மா, அவ போன்ல இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாமா. அப்படின்னா நல்லா படிச்சவன்னு தானே அர்த்தம். நல்லா படிச்சுட்டு இங்க வந்து டிரைவர் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அவளுக்கு எதுக்காக பெரிய வேலை போட்டு கொடுக்கணும்? இதுல ஏதோ விஷயம் இருக்கு.
இத பாரு, நான் ஏற்கனவே ரொம்ப குழம்பி போயிருக்கேன், நீ வேற குழப்பாத. இப்ப என் பிரச்சனை மகா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல இல்ல, சக்தியை வீட்டை விட்டு அனுப்புறதுலதான். இப்ப நீ தேவையில்லாம மகாவை பத்தி பேசுன அப்புறம் இருக்கும் உனக்கு.
உண்மையை சொன்னா நம்ப மாட்டீங்க.
மகா I love you. சரியா வரலையே. மகா I love you, நான் உன்னை காதலிக்கிறேன். இதுவும் சரியா வரலையே. இன்னும் நல்லா பண்ணடா நம்மள, இன்னும் நல்லா யதார்த்தமா வரணும். நீ என்ன பண்ணுவ பாவம், உன்னை பண்ண லவ் பண்ணி தான் தெரியும். வேற ஏதாவது பண்ணுவோம். மகா I love you. அது அண்ணாமலை. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை உன் காலில் ஒளிர செய்யவா, இல்லை வட்ட நிலவெடுத்து உன் நெத்தியில பொட்டு வைக்கவா? முடியாது, ஏன்னா உன் நெத்தி கொஞ்சம் பெருசு. அண்ணாமலை பின்னிட்டடா, கவிதை சும்மா அருவி மாதிரி கொட்டுது. போற போக்க பார்த்தா இந்த அண்ணாமலை அந்த வைரமுத்து சாருக்கே டஃப் கொடுப்ப போல் இருக்கே. அன்னைக்கு நம்ம லெட்டர் கொடுக்க போகும்போது தான் வேற எவனோ ஃபோட்டோ வச்சுக்கிட்டு I love யூன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவனை எப்படியாவது நம்ம கிராஸ் பண்ணி ஆகணுமே. லவ் லெட்டர் மேட்டர் தான் மிஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு எதுவுமே மிஸ் ஆகாம அந்த மகாவை நம்ம மிஸ்ஸஸ் ஆக்கியே தீரணும். இப்போ நேராக போகிற, I love you சொல்கிற, மகாவை மடக்கிற.
மகா,
மாமி,
என்னது என்ன பார்த்தது எதையோ மறைச்சு வச்ச?
அது வேற ஒண்ணும் இல்ல, ஸ்ப்ரே மாமி.
ஸ்ப்ரே. ஓ, நல்ல பொண்ணு.
என்னாச்சு? ஏன் போனை கட் பண்றா? வீட்ல யாராவது இருப்பாங்களோ?
பரவாயில்லையே, அழகழகா பொம்மையெல்லாம் வாங்கி வச்சிருக்க.
ஆமா ஆமா.
நன்னா இருக்கு, சீக்கிரமா வா.
ஆ சரி மாமி.
ஐயோ.
போன்லாம் வச்சிருக்கா.
ஹலோ.
மகா, நான் ராஜாராம் பேசுறேம்மா.
ஓ, நீங்களா? What a surprise. How are you?
Oh fine, thank you. நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
நான் உன்னை பார்க்கணுமா.
எங்க இருக்கீங்க?
அம்மா, நான் உங்க வீட்டு வாசல்ல தாம்மா நிக்கிறேன். இப்பவே பார்க்கணுமா?
என்னங்க நீங்க என்ன பார்த்து பேசணும்னா எங்கேயாவது தனியா வர சொன்னா வந்திருப்பேன்ல. அதை விட்டுட்டு இப்படி வீட்டு வாசல்ல வந்து நின்னா நான் எப்படி வர முடியும்? சரி, நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். Okay, just 5 minutes, I will be there.
ஓகேம்மா.
Bye. I love you.
Indicator பெரிய ஆளா இருப்பா போல் இருக்க. செல்போன்ல இங்கிலீஷ் வேற பேசுறா. அன்னைக்கு அவன் போட்டோ பார்த்தா I love you சொன்னா, இப்ப அவன் வீட்டு வாசலே வந்து நிக்கிறான். நம்ம காதலுக்கு எதிரி யாரு? ஒருவேளை நம்மளோட பர்சனாலிட்டி ஹேண்ட்ஸமா இருப்பானோ? இருக்கவே இருக்காது. அவன் யாரு என்னன்னு இப்பவே கண்டுபிடிச்சி அவங்க காதலை கட் பண்றேன்.
ஏய் நில்லுடி, எங்க போற?
அது வந்து
பாக்கியம், என்னாச்சு உனக்கு? சும்மா எதுக்கு அவ்வளவு வம்புக்கு இழுக்கிற? நீ போமா.
போமா.
சரி, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா.
ம் ம் ம்.
எங்க ஆளை காணோம்? ஆட்டோல போயிருப்பானோ? எம்மக்கா எம்மா, என்னய்யா?
உன்னை அம்மா கூப்பிடுறாங்க.
அட, அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? நல்லதும் செய்யாது, நல்லது செய்யறதை கெடுத்து விட்டுறியா? நீ வாய முடியா? எங்க போயிருப்பா? இந்த பக்கம் எங்கேயோ போயிருப்பானோ? ரெண்டு பக்கமும் ஆளை காணோம், மறையிற அளவுக்கு உருவம் இல்லையே. எங்க போய்? யோ, நீ இந்த வீட்டை வாட்ச் பண்ணதான் வாட்ச்மேன், என்ன வாட்ச் பண்ணதுக்கு வாட்ச்மேன் இல்ல. என் குடியை கெடுத்துட்டியாயா? எங்க தேடுவேன்னு தெரியல. கேட்ட முடியா? யா போன உடனே முடியா மூதாவி.
என்னையா ஃபாலோ பண்ற?
மகா, எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கம்மா.
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி விரக்தியா பேசுறீங்க?
என்னம்மா, எப்படி இருக்க வேண்டியவ நீ? உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
செல்ஃப் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்தா நீங்க வந்து டிரைவரா வேலைக்கு சேர்ந்திருக்க. ஏன் மகா இப்படி? இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ சொடுக்கு போட்டா வேலை செய்யறதுக்கு 100 பேர் கியூல நிப்பாங்க. நீ இங்க ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கியேம்மா, இதெல்லாம் தேவையா?
இது நானா எடுத்த முடிவு தானே. அங்க வளர்த்த பாசம் மட்டும்தான் இருக்கு, இங்க ரத்த பாசமும் இருக்கு. என் உரிமை இங்கதான் இருக்கு. இது வரைக்கும் விட்டு கொடுத்ததெல்லாம் போதும். இனிமே நான் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். எனக்கு சொந்தமானதை எடுத்துத்தான் இங்க இருந்து வருவேன். சரி, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க. இந்த வீட்ல யாராவது பாத்துட்டாங்கன்னா, முக்கியமா மாணிக்க விநாயகம் பாத்துட்டாருன்னா, நான் இந்த வீட்ல இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
என்னம்மா, உன்னை கையோட கூட்டு போலான்னு வந்தா நீ வரமாட்டேங்கிறியம்மா.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கணும், அந்த காரியம் முடியற வரைக்கும் நான் இங்க இருந்து வரவே மாட்டேன். நீங்க கிளம்புங்க.
உன் பிடிவாத குணம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் வரேன்.
ஒரு நிமிஷம், என்கிட்ட செல்போன் இருக்கிறது இந்த வீட்ல யாருக்குமே தெரியாது. அதனால நீங்க எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நானே உங்களுக்கு பண்றேன்.
சரிம்மா, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணு. Take care.
ம்.
ஆ.
என்ன பாப்பா பலமா பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க?
நந்தினி என்ன யோசிக்கிறான்னு எனக்கு தெரியும். வழக்கம் போல அவங்க மாமா ஜீவா வந்து சக்தியை விஜி கேஸ் விஷயமா வெளியில கூட்டிட்டு போயிருக்கான். அவங்க எங்க போயிருக்கிறாங்கன்னு யோசிக்கிறா.
அவங்க வேற எங்க போயிருப்பாங்க? அந்த மதன் பாபுவை பார்க்க தான் போயிருப்பாங்க. இப்ப நம்ம அங்க போய் பார்த்தோம்னா அந்த மதன் பாபுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த மதன் பாபு எதுக்கு எங்களை மிரட்டிட்டு இருக்கானோ நமக்கு தெரிஞ்சிடும்.
அவன் தான் அன்னைக்கு ஃபோன் பண்ணதுக்கு சக்தி வாய்ஸ் இல்லைன்னு பட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டான்ல.
பாக்யம், அந்த மதன் பாபு அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அதுக்கு ஒரு தனி ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா பாப்பா?
என் மொபைல் எடு.
யாருக்கு நந்தினி ஃபோன் பண்ற?
மதன் பாபுக்கு.
மதன் பாப்புக்கா?
பாக்யம், அவசரப்படாத. அந்த மதன் பாபு வாயாலே அவன் அட்ரஸை நான் சொல்ல வைக்கிறேன் பாரு.
ஹலோ.
ஹலோ, மதன் பாபு சாரா?
ஆமா, மதன் பாபு தான் பேசுறேன்.
சார், நான் வெஸ்டர்ன் கொரியர்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு பார்சல் கொரியரில் வந்திருக்கு. அது உங்கள் அட்ரஸ் தெரிஞ்சா அனுப்பலாமே தான்.
எனக்கு கொரியரா? எந்த அட்ரஸ்ல இருந்து வந்திருக்கு?
சென்னையிலேருந்து தான் சார். அது சக்தி கேர் ஆஃப் ஜீவான்னு அனுப்பியிருக்காங்க.
சக்தி ஜீவாவா? ஓகே ஓகே, அது எனக்கு தான் வந்திருக்கு. ஆமா, அட்ரஸ்ல என்ன கன்ஃபியூஷன்?
அது ஒன்றும் இல்லை சார், அவங்க எழுதியிருக்க ஹேண்ட் ரைட்டிங் சரியா புரியல, அதனால தான்.
நீங்க அட்ரஸ் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்குமே.
ஆ ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. New number 31 first street, Ashok pillar, landmark Ashok pillar.
Oh okay sir, thank you. இன்னும் 1 ஹவர்ல உங்களுக்கு அந்த பார்சல் வந்து சேர்ந்துரும்.
Thank you. Sakthi ஒரு வேளை வரத்துக்கு பயந்துக்கிட்டு பணத்தை கொரியரில் அனுப்பிச்சிட்டாளா? ஆ ம்.
எப்படி அத்தை?
பாப்பா, உங்களுக்கு தலையில மட்டும் மூளை இல்ல, உடம்பெல்லாம் அறிவு கொட்டி கிடக்கு.
அத்தை, அந்த மதன் பாபு வீடு அசோக் நகர்ல தான் இருக்கு. நான் இப்பவே அங்க போனா சக்தி ஜீவாவுக்கும் அந்த மதன் பாபுக்கும் என்ன சம்பந்தம்னு நான் கண்டுபிடிச்சிடலாம். வா பாக்யம் போலாம்.
பாப்பா கொஞ்சம் இருங்க, கண்டினியூட்டி மிஸ் ஆகக்கூடாதுல்ல. ம்,
பாக்யம்
வாங்க பாப்பா போகலாம்.
அத்தை, ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இப்ப அங்க என்ன நடக்குதோ அதை அப்படியே வந்து நான் வைரமாமா கிட்ட சொல்லதான் போறேன். சக்தி அந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு நாள் குறிக்க தான் போறோம். வர பாக்யம், அட்ரஸ கரெக்டா பாரு. ஆ நிறுத்திக்கோங்க.
என்ன பாப்பா யோசிக்கிறீங்க?
அங்க பாரு.
அந்த பாருங்க, சக்தியும் ஜீவாவும் தானே அது.
ம், அவங்களே தான். ஆட்டோ காசு கொடு.
இந்த ஆட்டோக்காரர் அந்த வீடு தான் நினைக்கிறேன் பாப்பா. என்ன பாப்பா உள்ள போறாங்க?
ம்,
இது எப்படி உண்மைன்னு அந்த கிறுக்கு பைய வைரத்தை நம்ப வைக்க போற?
இதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். இப்பதான் விஞ்ஞானம் நல்லா வளர்ந்துருக்குல்ல. எதுக்கு இந்த மாதிரி ஒரு மொபைலு, எதுக்கு கேமரா வச்சிருக்காங்க? நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான். இங்க என்ன நடக்குது, என்ன பேசுறாங்கன்னு அப்படியே இதுல ஷூட் பண்ணி வைரமாமா கிட்ட டிவில போட்டு காட்ட போறோம். அப்போ சக்தியோட கதி அவ்வளவுதான்.
பாப்பா சினிமா படம் மாதிரி காட்ட போறேன்னு சொல்லு. பெரிய ஆளு பாப்பா நீ.
சரி சரி, சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, வாய் மூடிட்டு வா.
பாப்பா, அங்க பாத்தீங்களா?
மதன் பாபு, இந்த போட்டோஸ் எங்க வீட்ல யாராவது ஒருத்தர் பார்த்தா கூட பெரிய பிரச்சனையாயிடும். எங்க மாமனாருக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு கொடுத்துடு.
ஏன் சக்தி அவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க? இந்த பார் மதன், நீ கேட்ட 25,000 ரூபா கொண்டு வந்திருக்கோம். மரியாதையா அந்த போட்டோஸ் எல்லாம் கொடுத்துரு.
நான் தொழிலில் ரொம்ப நேர்மையான சக்தி. டீல்னா டீல் தான். ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்த மாதிரி பணத்தை கொண்டு வா, ஃபோட்டோஸ் நெகட்டிவ்லாம் கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீ பணத்தோட வந்திருக்க. நானும் ஃபோட்டோஸ் நெகட்டிவ் கொடுக்குறதா நியாயம். இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் ஃபோட்டோ நெகட்டிவ்ஸோட வரேன். பணம் சரியா இருக்கு.
நாங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவோம்.
நானும் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறேன் வக்கீல் சார். இந்தாங்க ஃபோட்டோஸ் நெகட்டிவ்ஸும்.
மாமா, கிழிச்ச போட்டோஸ் எல்லாம்.
இது எல்லாத்தையும் இங்கேயே விட்டுட்டு போனா நீ மறுபடியும் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவ. இதை பார் மதன், இனிமே உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உனக்கு தேவை பணம், அதை நாங்கள் கொடுத்துட்டோம். எங்களுக்கு சம்பந்தமான போட்டோ ஆதாரத்தை நாங்கள் வாங்கிட்டோம். இனிமே உன்னால எங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது. உனக்கு புரிஞ்சுதா?
பாத்தியா பாப்பா, எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்காங்க.
சத்தம் போடாம பேசாம இரு.
நாங்கள் வரோம். வா சக்தி.
என்ன வக்கீல் சார், வந்தீங்க, பணத்தை கொடுத்தீங்க, எந்த சம்மந்தமும் இல்லைன்னு போறீங்க. இந்த சீடிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன பாப்பா இது, எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்கு.
நான் கொடுத்த போட்டோஸ்க்கும் நெகட்டிவ்ஸ்க்கும் பதில் சொல்லிட்டீங்க. இந்த சீடிக்கு பதிலே சொல்லியே.
அதான் பணத்தை கொடுத்துட்டோமே.
நீங்க கொடுத்த பணம் இப்ப கிழிச்சு போட்டீங்களே அந்த போட்டோஸ்க்காக தான். உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற சீடிக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க?
டேய் என்னடா, என்ன என்ன வேணும் உனக்கு?
என்ன கேட்க போறேன்? பணம் 2 லட்சம், ஜஸ்ட் 2 lakhs.
டேய்
மாமா, மாமா வேண்டாம் மாமா, ப்ளீஸ் விட்டுரு மாமா.
இல்ல சக்தி, என்ன சும்மா விடக்கூடாது.
இந்த இடத்துல எல்லாம் நாம தான் இறங்கி போகணும். நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். தயவு செஞ்சு இந்த சீடியை யார்கிட்டயும் காட்டிடாத.
நானும் சொன்ன வாக்க காப்பாத்துவேன்.
உங்க மாமா வக்கீல் மாமா போலீஸ் கீலீஸ்னு போகாம சொன்ன வாக்க காப்பாத்த சொல்லு.
யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
பாப்பா வெளியில வர்றாங்க, வா வா வா.
என்ன மாமா நீ அவங்கிட்ட போய் கோவப்படுற? சிடில என்ன இருக்கு தெரியுமா? அந்த சிடி மட்டும் யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். இவ்ளோ நல்லா காப்பாத்தி வச்சிருந்த மானம் மரியாதை எல்லாம் போயிடும். வா மாமா.
பாக்யம், இந்த ஒரு ஆதாரம் போதாது. ஜீவா மாமாவுக்கும் என் அருமா அக்கா சக்திக்கும் உள்ள தொடர்ப வைரமாமா கிட்ட நிரூபிக்க.
பாப்பா, கையில கட்டு போட்டுட்டு இருக்கும் போதே இவ்வளவு காரியம் பண்றீங்க. கை மட்டும் நல்லா இருந்தா சக்திய நடு தெருவுலயே நிக்க வச்சிருப்பீங்க.
இப்ப நம்ம உடனே வீட்டுக்கு போறோம். இதுல இருக்கிறத அப்படியே வைரமாமா கிட்ட போட்டு காட்டுறோம். அப்புறம் அவங்க பேசின வசனத்தை விட இதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நீ சொன்ன மாதிரி சக்தி நடு தெருவுல நிக்க வேண்டியதுதான். என்ன பாக்குற? நான் போட வேண்டிய சொடக்க கையில போடு பாப்போம்.